Sivaperuman என்ன பண்றார்? ஆதிசங்கரரை கொள்கை பரப்பு செயலாளராக அறிவிக்கின்றார். எடுத்துக்காட்டுக்கு நம்ம வண்டியை ஆரம்பிக்கணும்னா ஒரு அப்படி சாவியை போட்டு ஒரு சின்னதாக அப்படி திரும்பினா தான் வண்டி நகரும் இல்லையா? அது மாதிரி கைலாயத்திற்கு வந்து சிவபெருமான் கையால் இத்துணை சிறப்பு வாய்ந்த ஓலைச்சுவடியை பெற்றிருக்கிறேன், அதை உருப்படியாக அப்படி கொண்டு போகாமல் விட்டுட்டேன்னு மன வருத்தப்பட்டார். நான் முன்பு சொன்னது போலவே மூன்று விஷயம் சொன்னேன் இல்லையா? மலைமகள், அலைமகள், கலைமகள். அப்போது இந்த முப்பெரும் தேவியரை பற்றி நம்ம ஒவ்வொரு சிந்தனையாக சிந்திக்கலாம். முதலாவதாக சிந்திப்ப இருப்பது மலைமகள். அப்போ மலைமகள்னு சொன்னால் பல சோத்திரங்கள் இருக்கிறது, பல ஸ்லோகங்கள், எவ்வளவோ நாம் சிந்திக்கலாம் இல்லையா? நேற்றுக்கு கூட நிறைய பாடல்கள்லாம் இங்கே பக்தி பாடல்கள்லாம் கட்டாயம் பாடியிருப்போம் நிறைய 9 நாட்களும். இந்த முறை 10 நாள் வேறு இல்லையா? நமக்கு நன்னா விஸ்தாரமாக நம்ம பண்ணலாம். அதை தான் கௌரி விரதம் கூட கொஞ்சம் சுருங்கி எடுத்து அப்படின்னு நேற்று சொல்லிட்டு இருந்தார் குரு இங்கே இல்லையா? அப்போது அவ்வளோ அழகாக பல பாடல்களை நாம் பாடியிருக்கிறோம். அப்போது மலைமகளுக்கு நான் இன்னைக்கு என்ன சிந்திக்கலாம்னு நினச்சேன்னா, சௌந்தர்ய லஹரி அப்படின்னு ஒரு ஸ்தோத்திரம் நான் தெரிஞ்ச ஒன்று தான். அதுக்கு ஒரு புராணம் இருக்குது, எப்படி கிடைச்சது அப்படின்னு ரொம்ப சுவாரஸ்யமான புராணம் அது. ஒருவேளை உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் முன்னாடி எப்பொழுதும் என் உரையை முடிக்கும் பொழுது குருவோட வசனத்தோடு தான் முடிப்பேன் எப்பயுமே. அது மாதிரி இன்றைக்கி நம்ம எந்த குருவை பார்க்க போகிறோம்னா, இந்த சௌந்தர்ய லஹரி குறித்து யார் பாடியிருக்காருன்னா ஆதிசங்கர பகவத் பாதால் தான் இதை நமக்கு அருளியது. போன முறை வந்து நம்ம இங்கே விநாயகர் சதுர்த்தியின் பொழுது அடி எடுத்து கொடுப்பதுனா என்ன? இப்போ சேக்கிழார் நாயனார் இருக்கார்னா அவருக்கு சிவபெருமான் அடி எடுத்து கொடுத்தார். இப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இருக்கார்னா அவருக்கும் அடி எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். யார்? சிவபெருமான் தான் எடுத்து கொடுத்தார். நம்பி ஆண்டார் நம்பி விநாயகப் பெருமானே வந்து அடி எடுத்து கொடுத்திருக்கிறார். அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமானே அடி எடுத்து கொடுத்திருக்கிறார். அப்போது அடி எடுத்து கொடுக்காமல் நம்மால் எதுவுமே பண்ண முடியாதுங்கிறதுக்கு இது சிறந்த எடுத்துக்காட்டு. எடுத்துக்காட்டுக்கு நம்ம வண்டியை ஆரம்பிக்கணும்னா ஒரு அப்படி சாவியை போட்டு ஒரு சின்னதாக அப்படி திரும்பினா தான் வண்டி நகரும் இல்லையா? அது மாதிரி யாராவது ஒருவர் நமக்கு அடி எடுத்து கொடுத்தால் மட்டும்தான் நம்மால் எதையும் செய்ய முடியும் என்பதற்கு எத்தனையோ புராணங்கள் இருக்கிறது. அப்படியாகத்தான் இதுவும். அப்போது ஆதிசங்கர பகவத் பாதா பாருங்க, எந்த அளவுக்கு பாருங்க, கைலாயத்துக்கே போயிருக்கார், போயிட்டுலாம் வந்திருக்கார். நம்ம லிஃப்ட்டில் அப்படி மேலே போயிட்டு போயிட்டு வர்ற மாதிரி மேலே ஒரு முறை கைலாயத்தில் இருக்கிறார். இருக்கும் பொழுது நேரடியாக சிவபெருமானை பார்த்து சாட்சி பாருங்க நமக்கு. நம்ம எல்லாத்துக்கும் எனக்கு அப்போ வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பேன், I don't believe you, why don't you share your live location no, நீ எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியலையே, prove it to me அப்படிங்கிற மாதிரி இறைவனை பார்த்ததற்கான சாட்சிகள் நம்மத்தில் இருக்கு இல்லையா?
அப்போது அங்கே ஆதிசங்கர் பகவத் பாதாள் மேலே இருக்கார் பாருங்க, அங்கெல்லாம் பாட்டு பாடியிருக்கார். அவர்லாம் அந்த பூமியில் பட்ட இடத்துல நம்மெல்லாம் இருக்கோன்னா எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும் நம்மெல்லாம். அப்போது அங்கே சிவபெருமான் என்ன பண்ணுறார், ஆதிசங்கரரை கொள்கை பரப்பு செயலாளராக அறிவிக்கின்றார். இப்போ அரசியல் கலந்து பேசணும் இல்லையா கொஞ்சமாவது, அரசு இயல் என்னவா அறிவிக்கிறார்? கொள்கை பரப்பு செயலாளராக. என்ன கொள்கையை பரப்பணும்? அப்படி அம்பிகையின் புகழை, எப்படி அம்பிகையின் புகழை பூ உலகம் பூரா போய் என்ன பண்ண நீனு பேசி புகழ்ந்து பேசிக்கொண்டே இரு அப்படின்னு கையில் வந்து சௌந்தரிய லகரியை கையில் கொடுக்குறார். ஒரு பாட்டு, அப்போ பேர் இல்லை, கையில் கொடுக்குறார். ஒரு ஓலைச்சுவடியை கட்டி கொடுக்குற மாதிரி கொடுக்குறார். அவர் என்ன பண்ணணும்? வெளில வருவாரா? அந்த வெள்ளி மலை மாதிரி இருக்குமா? கைலாயத்தை விட்டு வெளில வருவாளா? வெளில வருமா யார் இருப்பா? தர்மத்தின் அதிபதி யார்? நந்திகேஸ்வரர் இருப்பார். இப்போ நம்ம அந்த கோயிலை விட்டு வெளில போகிறோம்னு வைங்களேன், அப்போ இங்கே சண்டிகேஸ்வரர் இருப்பார். அவர்கிட்ட போய் நம்ம என்ன பண்ணணும்? அப்பா பாருப்பா, நான் எதையும் கொண்டு போகல. நிறைய பேர் கை தட்டுறா, சுடுக்கு போடுறா, என்னென்னமோ பண்ணுறா, கையை காமிச்சா போகிறோம். பா நான் எதையும் கொண்டு போகல பாருப்பா, it's empty handed. நான் எப்படி உள்ளே வந்தேன் அதே மாதிரியே வெளில போகிறேன். அது என்ன காண்பிக்கிறது? நாம் வினைப்பயனுடன் வரும்பொழுது, இந்த பூ உலகை விடும் பொழுது என்னதை வேணா கொண்டு வந்திருக்கலாம், போகும்பொழுது வினைப்பயனை விட்டு போகணும். கோயிலில் எல்லாமே தத்துவம் தான் நம்ம இடத்துல இருப்பது. அப்படி வெளில போகும்போது நந்திகேஸ்வரர் என்ன பண்ணிட்டார்? தடுத்துட்டார். என்னப்பா கையில் வச்சிருக்க? யார்கிட்ட? குரு கிட்ட கேட்கிறார். என்ன கையில் வச்சிருக்க? இல்லை சிவபெருமான் தான் கொடுத்தார். இந்த ஊரை விட்டு நீ ஒன்றுத்தையும் வெளில கொண்டு போகக்கூடாது, customs duty you have to, it is prohibited, இங்கே இருக்கிறது இங்கே தான் இருக்கணும், வெளில கொண்டு போகக்கூடாது அப்படின்ட்டார். ஆனால் இவருக்கு என்ன, அதெல்லாம் முடியாது, எனக்கு சிவபெருமானே கொடுத்துருக்கார், நான் கீழே பூ உலகு கொண்டு போய் என்ன பண்ணி ஆகணும், நான் புகழை பரப்பியாக வேண்டும் அப்படின்னு அடம் பிடிக்கிறார். இவர் விடுறதா இல்லை. இவர் பிடிச்சி இழுத்து அவர் பிடிச்சி இழுத்து அந்த ஓலைச்சுவடி கீழே விழுந்துருத்து. என்னாச்சு? செதஞ்சு போச்சு. கண்ணா அப்படின்னான்னு விசில் அடித்து கீழே விடவும் திரட்டி தேடி பார்க்குறார். 41 பாட்டு தான் கிடச்சிது, மீதி ஒன்றுமே கிடைக்கல. இவருக்கு மனசு வருத்தம். நான் கைலாயத்திற்கு வந்திருக்கிறேன், கைலாயத்திற்கு வந்து சிவபெருமான் கையால இத்துணை சிறப்பு வாய்ந்த ஓலைச்சுவடியை பெற்றிருக்கிறேன், அதை உருப்படியாக அப்படி கொண்டு போகாமல் விட்டுட்டேன்னு மன வருத்தப்பட்டார். அப்போது அம்பிகை சும்மா விட்டுருவாள? உடனே பிரத்யட்சமாக அங்கே காட்சியளித்து, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு என்ன பாட்டு தானே பாடணும், பாருங்க அடி எடுத்து கொடுக்குறா, இந்த 41 நீ அடியா வச்சுக்கோ, மீதியை நீ பாடு. அது ஆனந்த லகரியாகவும், முதலாவதாக இருக்கக்கூடிய 41 பாடல்கள் ஆனந்த லகரியாகவும், அதுக்கு மீதி இருக்கக்கூடிய பாடல்கள்லாம் சௌந்தர்ய லகர. சௌந்தர்யம் என்ன? அழகு, பியூட்டிஃபுல் அப்படின்னு அர்த்தம். அதுவே லகரின அலை அப்படின்னு அர்த்தம். அப்போது அலை போன்று எப்படி நாம் கடலுக்கு சென்றால் நாம் எந்த விதமான ஆற்றலையும் செய்ய கொண்டு போய் போட வேண்டாம், அலை நம்ம மேலே வந்து வந்து மோதும் இல்லையா? அதுபோல சௌந்தரிய லகரியை நாம் எல்லாம் அனுஷ்டிக்கும் பொழுது அம்பிகையின் அருளாகப்பட்டது அலை போன்று, சாதாரண அலை இல்லை, அழகிய அலை, அப்படி நம்ம மேலே வந்து மோதும் அப்படிங்கிறதுக்கான தாத்பரியத்தை இந்த இடத்துல காண்பிக்கிறது.
அப்புறமா அவர் எடுத்துட்டு மீதி பாடல்கள் அனைத்தையும் அங்கேயே பாடுகிறார். பாடி அதை ஊருக்கு இங்கே எடுத்துன்னு வந்துட்டார். அதான் நமக்கு நம்மள்ட்ட இன்னி வரைக்கும் சௌந்தர்ய லஹரி நம்மள்ட்ட இன்னி வரைக்கும் இருக்குது.